இது உங்கள் Detective Ulagam. Born to detect, detect to win. Hello friends, இன்னைக்கு நம்ம விளையாட போற விளையாட்டு ஒன்றாத ஒன்று, பகுதி 3. சின்னம், வாக்கு, பொறியாளர், வேட்பாளர். இந்த 4 வார்த்தைகள்ல ஒரு வார்த்தை மட்டும் மற்ற 3 வார்த்தைகளுக்கு தொடர்பில்லாம வேறுபட்டு இருக்கு. அந்த வார்த்தை எந்த வார்த்தைன்னு 5 வினாடிகளுக்குள்ள கண்டுபிடிங்க பாப்போம். சரியான பதில் பொறியாளர். விளக்கம்: பொறியாளர் தவிர மற்ற அனைத்தும் தேர்தல் சார்ந்தவைகள் ஆகும். இரண்டாவது கேள்விக்கான சொற்கள்: செங்கல், மணல், களிமண், வண்டல். சரியான பதில் செங்கல். விளக்கம்: செங்கல் தவிர மற்ற அனைத்தும் மண் வகைகள் ஆகும். மூன்றாவது கேள்விக்கான சொற்கள்: மகள், மருமகள், மகன், மாமியார். சரியான பதில் மகன். விளக்கம்: மகன் தவிர மற்ற அனைத்தும் பெண்பால் உறவு முறை ஆகும். நான்காவது கேள்விக்கான சொற்கள்: அ, இ, உ, ஏ. சரியான பதில் ஏ. விளக்கம்: ஏ தவிர மற்றவை குறில் எழுத்துக்கள் ஆகும். ஐந்தாவது கேள்விக்கான சொற்கள்: கடகம், சிம்மம், பூரம், மீனம். சரியான பதில் பூரம். விளக்கம்: பூரம் தவிர மற்றவை ராசிகள் ஆகும். ஆறாவது கேள்விக்கான சொற்கள்: 9, 10, 20, 40. சரியான பதில் 9. விளக்கம்: 9 தவிர மற்ற எண்கள் 5 மற்றும் 2ஆல் வகுப்படும் எண்கள் ஆகும். ஏழாவது கேள்விக்கான சொற்கள்: இரத்த தானம், நிதானம், அன்னதானம், கண்தானம்.
சரியான பதில் நிதானம். விளக்கம்: நிதானம் தவிர மற்றவை தானம் அளிப்பதை குறிக்கின்றன. எட்டாவது கேள்விக்கான சொற்கள்: நல்வழி, மூதுரை, ஆத்திச்சூடி, கலித்தொகை. சரியான பதில் கலித்தொகை. விளக்கம்: கலித்தொகை தவிர மற்ற அனைத்தும் ஔவையாரின் நீதி நூல்களாகும். ஒன்பதாவது கேள்விக்கான சொற்கள்: அச்சம், மடம், சுவை, நாணம். சரியான பதில் சுவை. விளக்கம்: சுவை தவிர மற்றவை பெண்களுக்குரிய நான்கு பண்புகள் ஆகும். 10வது கேள்விக்கான சொற்கள்: ஆய்வுகள், கூட்டல், கண்டுபிடிப்பு, செய்முறை. சரியான பதில் கூட்டல். விளக்கம்: கூட்டல் தவிர அனைத்தும் அறிவியல் சார்ந்த சொற்கள் ஆகும். 11வது கேள்விக்கான சொற்கள்: பங்குனி, சித்திரை, வைகாசி, மார்கழி. சரியான பதில் மார்கழி. விளக்கம்: மார்கழி தவிர மற்ற தமிழ் மாதங்கள் தொடர்ந்து வரும். 12வது கேள்விக்கான சொற்கள்: நெகிழ்வட்டு, நிரல், கோப்பு, தரவு. சரியான பதில் நெகிழ்வட்டு. விளக்கம்: நெகிழ்வட்டு தவிர மற்றவை அனைத்தும் கணினியின் மென்பொருட்களாகும். 13வது கேள்விக்கான சொற்கள்: விழுப்புரம், சேலம், கள்ளக்குறிச்சி, சென்னை. சரியான பதில் கள்ளக்குறிச்சி. விளக்கம்: கள்ளக்குறிச்சி தவிர மற்றவை தமிழக மாவட்டங்களாகும். 14வது கேள்விக்கான சொற்கள்: நற்றிணை, பரிபாடல், நெடுநல்வாடை, குறுந்தொகை.
சரியான பதில் நெடுநல்வாடை. விளக்கம்: நெடுநல்வாடை தவிர மற்றவை குறுந்தொகை நூல்கள் ஆகும். 15வது கேள்விக்கான சொற்கள்: கர்ணன், ஹனுமன், கைகேயி, ராவணன். சரியான பதில் கர்ணன். விளக்கம்: கர்ணன் தவிர மற்ற அனைவரும் இராமாயணத்தோடு தொடர்புடையவர்கள் ஆவர். 16வது கேள்விக்கான சொற்கள்: இயற்தமிழ், பைந்தமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ். சரியான பதில் பைந்தமிழ். விளக்கம்: பைந்தமிழ் தவிர மற்றவை முத்தமிழ் வகைகள் ஆகும். 17வது கேள்விக்கான சொற்கள்: கருணை, வீரம், சாதனை, கோபம். சரியான பதில் சாதனை. விளக்கம்: சாதனை தவிர மற்றவைகள் நவரசங்களில் அடங்கும். 18வது கேள்விக்கான சொற்கள்: திருவோணம், கிருத்திகை, திருதியை, உத்திராடம். சரியான பதில் திருதியை. விளக்கம்: திருதியை தவிர மற்றவை நட்சத்திரங்கள் ஆகும். 19வது கேள்விக்கான சொற்கள்: விலங்கியல், வணிகவியல், தாவரவியல், இயற்பியல். சரியான பதில் வணிகவியல். விளக்கம்: வணிகவியல் தவிர மற்ற அனைத்தும் அறிவியலின் பிரிவுகள் ஆகும். 20வது கேள்விக்கான சொற்கள்: இரும்பு, வெண்கலம், வெள்ளி, பாதரசம். சரியான பதில் பாதரசம். விளக்கம்: பாதரசம் தவிர மற்றவை உலோகங்கள் ஆகும். 21வது கேள்விக்கான சொற்கள்: டன், கிராம், மீட்டர், கிலோகிராம்.
சரியான பதில் மீட்டர். விளக்கம்: மீட்டர் தவிர மற்ற அனைத்தும் எடையை அளக்க பயன்படுகின்றது. 22வது கேள்விக்கான சொற்கள்: முதற்சங்கம், இடைச்சங்கம், மூத்த சங்கம், கடைச்சங்கம். சரியான பதில் மூத்த சங்கம். விளக்கம்: மூத்த சங்கம் தவிர மற்றவை முச்சங்கங்கள் ஆகும். 23வது கேள்விக்கான சொற்கள்: துவர்ப்பு, களிப்பு, இனிப்பு, கசப்பு. சரியான பதில் களிப்பு. விளக்கம்: களிப்பு தவிர மற்றவை சுவைகள் ஆகும். 24வது கேள்விக்கான சொற்கள்: உட்காசனம், சலபாசனம், பத்மாசனம், தியானம். சரியான பதில் தியானம். விளக்கம்: தியானம் தவிர மற்றவை ஆசன பயிற்சிகள் ஆகும். இறுதி கேள்விக்கான சொற்கள்: மருத்துவர், செவிலியர், ஓட்டுநர், மருந்தாளுநர். என்ன ஃப்ரெண்ட்ஸ், சரியான பதில் என்னன்னு கண்டுபிடிச்சிட்டிங்களா? அப்போ உங்கள் ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்க. பார்ப்போம் எத்தனை பேர் கரெக்டாக கண்டுபிடிச்சிங்கன்னு. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுக்கிறங்க. மீண்டும் அடுத்த விளையாட்டில் சந்திப்போம்.